எங்களை உற்சாகப்படுத்தி எங்களினுடைய அழைப்பை ஏற்று சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் திருச்செந்தூர் வட்டார கல்வி அலுவலர் திரு மாணிக்கராஜ் அவர்களையும் அவர்களது துணைவியார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். வட்டார கல்வி அலுவலர் அவர்களுக்கு தாளாளர் தந்தை அவர்களை பொன்னாடை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வட்டார கல்வி அலுவலரின் துணைவியார் அவர்களுக்கு நம் பள்ளியின் தலைமையாசிரியர் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள். சிந்திக்க நேரம் இல்லாமல் சிறந் சிறகாய் பறந்து கொண்டிருக்கும் இந்த காலத்தில் சில மணித்துளிகள் ஒதுக்கி எங்கள் அழைப்பை ஏற்று எங்களுக்கு ஊக்கமும் உற்சாகமும் அளிக்க வருகை புரிந்திருக்கும் திருச்செந்தூர் வட்டார கல்வி அலுவலர் திரு பாம் ஹயஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். வட்டார கல்வி அலுவலர் அவர்களுக்கு தாளாளர் தந்தை அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று நினைத்து சிறப்பாக மக்களுக்கு உதவி வருபவர்கள், கர்ம வீரர் காமராஜரின் வழியை பின்பற்றி கல்வி சேவையில் தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டவர்கள், பிச்சிவிளை மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுபவர்கள், பார்ப்பதற்கும் பழகுவதற்கும் மிகவும் எளிமையானவர்கள், நம் பாசத்திற்குரிய அண்ணாச்சி திரு பத்மநாபன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். அண்ணாச்சி அவர்களுக்கு தாளாளர் தந்தை அவர்கள் பொன்னாடை அணிவித்து அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அழைக்கப்பட்டவர்கள் பலர், ஆனால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்ற இறைவார்த்தைக்கு ஏற்ப இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தம் இறைபணியை சிறப்பாக செய்து கொண்டிருப்பவர்கள், ஆசிரியர் மாணவர்களுக்கு கலங்கரை விளக்கமாய் இருந்து வழிகாட்டுபவர்கள், அமைதியின் சிகரம், சிரித்த முகத்துடன் எப்போதுமே இருப்பார்கள், காலம் தவறாமையை கண்டிப்பாக பின்பற்றுவார்கள். கடந்த ஐந்து ஆண்டுகளாக தூத்துக்குடி மறைமாவட்டத்தில் முதன்மை குருவாக திறம்பட பணியாற்றி தற்போது உடன்குடி பங்கின் பங்கு தந்தையாகவும் நம் பள்ளியின் தாளாளர் தந்தையுமான அருட்திரு பன்னீர்செல்வம் அடிகளார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தந்தை அவர்களுக்கு நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள்.
எங்களின் அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கும் உடன்குடி புனித அந்தோனியார் ஆர்சி நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட் சகோதரி அரும்பு அவர்களையும் அவர்களுடன் உடன் வந்துள்ள அருட் சகோதரி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அருட் சகோதரி அவர்களுக்கு திருமதி ஜெயந்தி உஷாதேவி அவர்களும் மற்றும் சந்தனகனி ஆசிரியர் அவர்களும் பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம் பள்ளியின் வளர்ச்சியிலே மிகவும் ஆர்வம் கொண்டு எங்களுக்கு அவ்வப்போது பலவிதமான ஆலோசனைகளை வழங்கி வரும் நம் பள்ளியின் முன்னாள் மாணவர், நம் பிச்சிவிளை ஆலயத்தின் நிர்வாக தலைவருமான நம் பாசமிகு அண்ணன் திரு அந்தோணி ஜெயராஜன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நம் பள்ளியில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பணிபுரிந்து தற்போது ஓய்வு பெற்றாலும் நம் பள்ளியின் மீது மிகுந்த அக்கறை கொண்டு அவ்வப்போது எங்களுக்கு பல உதவிகளை செய்து வரும் நம் பள்ளியின் முன்னாள் ஆசிரியை திருமதி அலெக்சாண்ட்ரியா ரெமி ஜான்சிராணி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் மேலும் பிச்சிவிளை பங்கை சேர்ந்த இறைமக்கள் ஒவ்வொருவரையும் பிச்சிவிளை ஆலய நிர்வாகத்தினர் ஒவ்வொருவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் நம் பள்ளியின் முன்னாள் ஆசிரியர் திருவாளர் ராஜ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். துன்பத்தை தூரத்தில் வைத்து இன்பத்தை மனதில் வைத்து இன்முகத்தோடு எங்களுக்கு ஊக்கமும் உற்சாகமும் அளிக்க வருகை தந்திருக்கும் பெற்றோர்கள் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். சிரித்த முகத்துடன் எங்களை ஒரே குடும்பமாக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கும் எம் பள்ளியின் தலைமை ஆசிரியை அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். எம் பள்ளி என்னும் கலை கோயிலின் மணிமகுடமாக விளங்கும் மாணவ சிற்பிகளை உருவாக்கும் என்னுடன் பணிபுரியும் ஆசிரியர்கள் ஒவ்வொருவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். போட்டி என்னும் போர்க்களம் கண்டு தங்களுடைய திறமையை வெளிப்படுத்த இருக்கும் மாணவ கண்மணிகள் ஒவ்வொருவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
மண்ணை தொட விரும்பும் மழைத்துளியைப் போல பழைய கால் தடங்களை காண பறந்து வந்துள்ள எம் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவரையும் நம் பள்ளியின் தாளாளர் தந்தை, தலைமை ஆசிரியை மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை வழங்கிய ஆசிரியருக்கு வாழ்த்துக்கள். அடுத்து பட்டர்ஃப்ளை நடனம் கள்ளம்.